நேற்று காலையில இருந்து இன்னைக்கு காலையில ஆர்டர் முடிக்கிற வரைக்கும் எத்தனை வேலை பார்த்தா. பணக்கார வீட்டு பொண்ணுன்னு கொஞ்சம் கூட பந்தா பண்ணாம லேபர்ஸ்க்கெல்லாம் எவ்வளோ வேலை செஞ்சா. இப்போ என்னடானா குழந்த மாதிரி தூங்கிட்டு இருக்கா. சும்மா சொல்லக்கூடாது, தூங்கும்போது கூட செம்ம அழகாக தான் இருக்கா.
ஏய் சந்துரு, மெஷர்மெண்ட் பண்ண மெட்டீரியல்ஸ் எல்லாம் அங்க வை. பண்டில ப்ராப்பரா அடிக்க வை சந்துரு. அத்தை வரப்போறாங்க பாரு. நீ ஒழுங்கா வேலையை பார்க்க போறியா இல்லையா? ஐஸ்வர்யா, உனக்கு காஃபி வேணுமா? அத்தை, உங்களுக்கு காஃபி வேணுமா?
தூக்கத்தில் நடக்கிற வியாதி மாதிரி உனக்கு தூக்கத்தில் பேசுகிற பிரச்சனை இருக்கா ஸ்வேதா? ரொம்ப ஜாலியாக தூங்குறாளே, இவளை எப்படியே விடக்கூடாதே, ஏதாவது கலாட்டா பண்ணணுமே. ஆ ஓகே. ம் பண்ணிட வேண்டியதான். ஆ ஐயோ.
சும்மா சொல்லக்கூடாது, மாயாண்டி குடும்பத்தார் மாதிரி இருக்கு. இன்னைக்கு உன்னை வச்சு எப்படி காமெடி பண்றேன்னு மட்டும் பாரு. ஸ்வேதா, ஸ்வேதா, ஏய், ஆ,
என்ன சந்துரு?
உனக்கு காஃபி போட்டு கொண்டு வந்திருக்கேன்டா, எந்திரி, காஃபி குடி.
சந்துரு, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு சந்துரு, நான் தூங்குறேன்.
ஏய் ஸ்வேதா, நான் உனக்காக கிச்சனுக்கு போய் நானே காஃபி போட்டு கொண்டு வந்திருக்கேன். உன் ஹஸ்பண்டோட இந்த வீர தீர செயலை பாராட்டுறதுக்காகவாது கொஞ்சம் எந்திரியேன். எந்திரிடா.
ஓ,
இந்தா, பாத்து பாத்து.
என்ன சந்துரு அப்படி பார்த்துட்டு இருக்க?
பார்க்கல ஸ்வேதா, உன்னை ரசிக்கிறேன். தூங்கி எழுந்துக்கும் போது உன் முகத்துல ஒரு அழகு இருக்கு பாத்தியா? அதான் ரசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சந்துரு, கிண்டல் பண்ணாத சந்துரு.
நிஜமாதான் ஸ்வேதா, வேற யாருமே உங்ககிட்ட சொன்னதே இல்லையா?
என் அம்மா சொல்லுவாங்க, என் அப்பா சொல்லுவாரு, இப்போ நீ சொல்லிட்டு இருக்க.
பாத்தியா, அப்ப நான் உண்மையதானே சொல்லியிருக்கேன்.
காஃபி சூப்பரா இருக்கு சந்துரு, இனிமே டெய்லி நீயே காஃபி போட்டு கொடு.
ஓ எஸ், தாராளமா போட்டுட்டா போச்சு. உனக்கு காஃபி போட்டு தராம வேற யாருக்கு போட போறேன்? என்னையவா டெய்லியும் காஃபி போட சொல்ற? உன்னை என்ன பண்றேன்னு பாரு. ஆ ஸ்வேதா, சொல்ல மறந்துட்டேன். ஐஸ்வர்யா உன்னை உடனே பார்த்து பேசணும்னு சொன்னா.
அவ சும்மா ஏதாவது சொல்லிருப்பா.
ஏதோ எமர்ஜென்சின்னு சொன்னா ஸ்வேதா, நீ எந்திரிச்ச உடனே வரணும்னு சொன்னா.
சரி, நான் என்னன்னு கேட்டுட்டு வரேன். இந்தா.
ம்.
ஏய் நல்லதா இருக்க, சொன்னா கேட்க மாட்டியா? சீக்கிரம் போ.
டேய் என்ன?
அவ அர்ஜென்ட்னு சொன்னா கேளு. போ போ போ. இன்னைக்கு செம்ம கண்டென்ட் கிடைச்சிருக்கு.
வீடியோ கால் தானே?
ஆமாம்மா.
ம்.
அண்ணே.
என்னங்க?
ஆ தங்கச்சிமா,
ம்.
சொல்லுங்கண்ணே, எப்படி இருக்கீங்க?
அண்ணே, நாங்கெல்லாம் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? ஊரெல்லாம் உங்க பேச்சாதான் இருக்கு.
தங்கச்சிமா அசத்திட்டீங்க போங்க.
ம்.
நீங்க பண்ண சாதனைக்கு ராஜாராமுக்கு எத்தனை ஃபோன் வருதுன்னு எனக்கு தெரியாது. ஆனா இது வரைக்கும் எனக்கு 100 ஃபோனுக்கு மேல வந்துருச்சு. ராஜாராம் ஒய்ஃப் தனியாள நின்னு இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டாங்களாமே, இவ்வளோ பெரிய சாதனை பண்ணிட்டாங்களாமேன்னு ஒவ்வொருத்தரும் ஃபோன் மேல ஃபோன் பண்ணி பாராட்டிட்டே இருக்கிறாங்க.
ம். உங்களை எங்க சம்மந்தின்னு சொல்லிக்கிறதுக்கே எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
ஐயோ, ரெண்டு பேரும் சேர்ந்து அவ்வளோ பாராட்டுறீங்க. இந்த பாராட்டுக்கெல்லாம் எனக்கு மட்டும் உரிமை கிடையாது. என் கூட அத்தனை லேபர்ஸ் ஒர்க் பண்ணிருக்காங்க. அவங்கெல்லாம் இல்லைன்னா இதை கண்டிப்பா என்னால சாதிச்சிருக்க முடியாது. லேபர்ஸ் மட்டும் இல்லைன்னு நம்ம குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேரும் என் கூட நைட்டு பகல்னு எதுவும் பார்க்காம வேலை செஞ்சிருக்காங்க. அதுவும் நம்ம ஸ்வேதா இருக்காளே, பா, பெரிய வீட்டு பொண்ணுன்னு அவ மனசுல கொஞ்சம் கூட நினைப்பில்ல. லேபர்ஸோட சேர்ந்து அவங்க கூட உட்காந்து அந்த யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு அவளும் நைட்டெல்லாம் முழிச்சு வேலை செஞ்சிருக்கா. இதெல்லாம் பெரிய விஷயம்னு.
ஓ.
இவங்கெல்லாம் இல்லைன்னா நான் எப்படி இந்த வேலையை முடிச்சிருக்க முடியும் சொல்லுங்க?
அவளோட கடமை தானே, பண்ணணும் இல்லை தங்கச்சிமா. அப்புறம் யார் என்ன உதவி வேணாலும் பண்ணிருக்கட்டும், நீங்க பண்ணிருக்கிற இந்த சாதனை பெரிய சாதனை, வெரி அமேசிங். ஒவ்வொரு ஹஸ்பண்டும் நமக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நமக்கு அப்புறம் இந்த கம்பெனியை யார் நடத்துவாங்கன்னு நினைச்சே பயந்துட்டு இருப்பாங்க. ஆனா உங்களை மாதிரி தைரியமாகவும் அறிவாகவும் ஒவ்வொரு மனைவியும் இருந்துட்டாங்கன்னா கணவனுங்களுக்கு கவலையே இல்லாமல் போயிடும். இந்த கவலைங்க இல்லைன்னா என்ன ஆகும்? சுகர் வராது, பிபி வராது, ஹார்ட் அட்டாக்கே வராது.
என்னன்னு நீங்க ரொம்ப பாராட்டிட்டு இருக்கீங்க.
அண்ணே, உண்மையதான் சொல்லிட்டு இருக்காரு. இன்னொன்னு, காலையில இருந்து என்ன என்ன தெரியுமா சொல்லிட்டு இருக்காரு? பாரு, பொன்னி ஆபீஸ்க்கு போய் எவ்வளவு சக்சஸ் பண்ணிட்டாங்க, நீயும் டெய்லி ஆபீஸ்க்கு வந்து ஆபீஸ் வேலையை கத்துக்கன்னு என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு.
ஏன் தங்கச்சிமா, இனிமே நீங்களே கம்பெனி எடுத்து நடத்தலாமே.
ராஜாராம் பாவம், சின்ன வயசுல இருந்து ரொம்ப உழைச்சிட்டான். இனி அவன் லைஃபை ரிலாக்ஸா என்ஜாய் பண்ணட்டுமா? நீங்களே கம்பெனியை பார்த்துக்கோங்க.
கரெக்டுன்னு. ஆனா இதே மாதிரி என்னால கண்டினியூவா பண்ண முடியுமான்னு தெரியல. ஏன்னா தினமும் ஈசல் மாதிரி ஒரு ஒரு பிரச்சனை புதுசா முளைச்சுக்கிட்டே இருக்கு. சமாளிக்க முடியல. ஒரு நிமிஷம் கூட கண்ணசர முடியல. எல்லா சமயத்திலையும் இதே மாதிரி கவனமா இருக்க முடியுமான்னு எனக்கு தெரியலன்னு. கம்பெனி வேலையெல்லாம் அவருக்கு தான் செட் ஆகும். இந்த மாதிரி ஏதாவது இக்கட்டான சூழ்நிலை கூட ஹெல்ப் வேணும்னா வேணா நான் போய் பாத்துக்குவேன், அவ்வளவுதான். நான் இனிமே வீட்டை பாத்துக்கணும்னு, எல்லாரையும் நல்லபடியா பாத்துக்கணும், அது மட்டும்தான் என் விருப்பம்.
தங்கச்சிமா, அது உங்களோட பெருந்தன்மை. எனிவே கங்க்ராச்சுலேஷன்ஸ். இந்த மாதிரி நீங்க நிறைய சாதனை பண்ணணும். ராஜாராமுக்கும் கம்பெனிக்கும் நீங்க பெருமை சேர்க்கணும். ஓகே?
தேங்க்யூண்ணே.
<laughs>
அப்புறம் அண்ணி, அந்த சன்கிளாஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஐயோ,
இத இப்படியே மெயின்டைன் பண்ணுங்க.
வெயிலுக்காக போட்டேன், மறந்தே போயிட்டேன்.
தங்கச்சிமா போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லா இருந்தது.
போட்டுக்கோங்க அண்ணி,
ஆ
சூப்பரா இருக்கு.
இல்ல இல்ல, தோ வீடு பக்கத்துல வந்தாச்சு.
அண்ணி வீட்டுக்கு வாங்க அண்ணி, எத்தனை தடவை கூப்பிடுறோம், கண்டிப்பா நீங்க வரணும்.
ஆ
கண்டிப்பா கண்டிப்பா வரேன்.
அண்ணனையும் கூட்டிட்டு வாங்க, சரியா அண்ணி?
கண்டிப்பா வரேன்.
Okay, bye, take care.
ஆ பாய்மா, வச்சிடுறேன்.
ஆ சரி.
ஆ.
இது பாரு, சூர்யா அண்ணன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாரு.
ம்.
இது பாத்தியா பவித்ரா அண்ணி?
ம்.
ம்
எல்லாரும் நீ சின்ன பொண்ணுன்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டீங்க. நீங்களா எவ்வளோ ஜாலியா இருந்திருக்கீங்க.
நீ அங்க போய் ராத்திரி முழுக்க கண்ணு முழிச்சிட்டு இருப்பியா? அதான் உன்னை வீட்லயே விட்டுட்டு போயிட்டாங்க.
ம்.
சரி சரி பாரு, நான் அன்னைக்கு சொன்னேன்ல அந்த டிசைன் இதெல்லாம்.
ஐஸ்வர்யா, என்ன ஐஸ்வர்யா, ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னியா?
ம், வாமா.
என்ன நான் கேட்டுட்டே இருக்கேன், ஒண்ணுமே பதில் சொல்லாம சிரிச்சுட்டே இருக்கீங்க.
ஐசு மீச சொல்லாத.
அது ஒண்ணும் இல்ல அண்ணி, பளிச்சுன்னு அழகா இருக்கீங்க, அதான் அந்த சந்தோஷத்துல சிரிச்சோம். என்னத்த?
ஆமாமா, இப்பெல்லாம் ஸ்வேதா ரொம்ப அழகாயிட்டே வரா. நானே இவகிட்ட சொல்லணும்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
அண்ணனுக்கும் அண்ணிக்கும் கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆகுதுல்ல, அதனாலதான் அண்ணியோட அழகு ஜாஸ்தி ஆயிட்டே போகுது.
ஐஸ்வர்யா, நிஜமாவா சொல்ற?
காட் ப்ராமிஸ் அண்ணி, நான் எதுக்கு போய் சொல்ல போறேன்? இப்பெல்லாம் ஒவ்வொரு நாளும் உங்க அழகு ஜாஸ்தி ஆயிட்டே போகுது. முன்னாடி எப்பயும் டல்லா இருப்பீங்க, இப்பெல்லாம் செம்மையா இருக்கீங்க.
அப்படியா? Thanks. ஆனா நீங்க சொன்னாலும் சொல்லலைனாலும் இதுக்கெல்லாம் காரணம் சந்துரு தான். சந்துரு என்ன ரொம்ப ஹாப்பியா வச்சிருக்கான். அந்த ஹாப்பினஸ் தான் உங்களுக்கு அழகா தெரியுது.
ஆ ஆமா ஆமா, சந்துரு தான் இது எல்லாத்துக்கும் காரணம். அது எங்களுக்கும் நல்லா தெரியும். ம்.
தாலி கட்டின புருஷன் சதா பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பொண்டாட்டி காலையே சுத்தி வந்துகிட்டு இருந்தா எந்த பொண்ணுக்கும் இந்த அழகு வந்துரும் ஐஸ்வர்யா.
அத்தை, ரொம்ப முக்கியமா அண்ணனோட லவ் கெமிஸ்ட்ரி அத்தை, அதுதான் அண்ணிய இப்படி அழகா ஆக்கியிருக்கு.
நீங்க என்ன ரொம்ப பாராட்டுறீங்க, எனக்கு வெக்கமா இருக்கு. நான் போயிட்டு அப்புறமா வந்து உங்ககிட்ட பேசுறேன்.
டேய், எதுக்குடா எதுக்குடா அவளை இந்த கோலம் பண்ணி வச்சிருக்க சொல்லு?
இருக்கட்டும் அத்தை, கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். அழகா இருக்கான்னு சொன்ன உடனே எப்படி நம்பிட்டா பாத்தீங்களா?
அண்ணி விருமாண்டி படத்துல வர கமல் மாதிரியே இருக்காங்க.
ச்சே, ஒரு போட்டோ எடுக்காம போயிட்டேனே.
எங்க போயிட போறா? இன்னும் கொஞ்ச நேரத்துல புயலா வர போறா பாரு.
ஏதோ நடக்க போகுது.
தூங்கி எழுந்திருச்ச உடனே சந்துரு அழகா இருக்கேன்னு சொன்னா அவன் கூட ஏதோ காதலா இருக்கான், அதனால சொல்றான்னு நினைச்சேன். ஐஸ்வர்யா சொன்னா, இப்போ பிரியா சொன்னா, விசாலு ஆண்டின்னு எல்லாருமே சொல்றாங்க. அவ்வளோ அழகாவா இருக்கும்? இத்தனைக்கும் நான் இன்னும் ஃப்ரெஷ்அப்பே ஆகல. நேத்து ராத்திரி ஃபுல்லா தூங்காமலே இருந்தோம். ஃப்ரெஷ்அப் பண்ணாமலே அழகா இருக்கும்னா உண்மையிலேயே சந்துருவோட ரொமான்ஸ் ஏதோ வேலை செய்யுது போல இருக்கு. ஐஸ்வர்யாவும் பிரியாவும் அவ்வளோ சந்தோஷமா பார்த்தாங்களே, அப்படி என்ன அழகா இருக்கும். நாமளே பார்த்துருவோம். ஐயோ, என்ன பண்ணி வச்சிருக்கான் சந்துரு! இவனா? ஏய் சந்துரு, இடியட்!
ஐயோ, அங்க பாருடா,
ஐயோ வந்துட்டா.
என் முகத்துல மீசைய வரைஞ்சு என்ன அலங்கோலமாக்கி எல்லாரையும் சிரிக்க வைக்கிறியா?
தெரிஞ்சு போச்சா?
ராஸ்கல், உன்னை விட மாட்டேன்டா.
ஏய் ஸ்வேதா வேணாம் வேணாம், சொன்னா கேளு.
சொன்னா கேளு.
நில்லு, ஒழுங்கா நின்னுடு.
ஏய் ஸ்வேதா,
ஓடிடுடா.
சந்துரு நில்லு, நில்லு.
ஏய் ஸ்வேதா வேணாம் வேணாம்,
என்ன
மாட்டாத,
நில்லுமா.
ஸ்வேதா
பண்ணிக்கிட்ட?
அடிச்சிடுவாங்க.
வேண்டாம்.
தைரியம் இருந்தா எனக்கு மீச வரைவ.
சந்துரு நில்லுமா.
நில்றா, இங்க பாரு, நில்லு நில்லு சந்துரு, நின்னுடு.
ஏய் ஸ்வேதா இரு இரு இரு, சொல்றத கேளு, சொல்றத கேளு. ஜஸ்ட் ஃபார் ஃபன், ஓகே? ஃபன்காக தான் பண்ணேன்னு உனக்கே தெரியும். ப்ளீஸ் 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 விட்டுறேன்.
ஃபன் வேணும்னா நீ கோமாளித்தனமா ஏதாவது பண்ண வேண்டியதானே? என்ன வச்சு எதுக்குடா காமெடி பண்ற?
ஏய் சாரி.
அடிச்சண்ணா அடிச்சண்ணா.
ஏய் ஸ்வேதா,
என்ன வச்சு எதுக்குடா காமெடி பண்ற? என்ன வச்சு எதுக்கு காமெடி பண்ற?
ஏய் சாரி டி. ஆமா.
அதுவும் காலங்காத்தால இப்பதான் எழுந்திருச்சேன்.
ம், போடுங்க அண்ணி, நல்லா போடுங்க, இன்னும் நல்லா போடுங்க அண்ணி, அப்பதான் சரி வரும்.
போடா போடா. நீங்க பேசாதீங்க. நீங்க ரெண்டு பேரும் துரோகிங்க. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேருமே அண்ணன் கூட சேர்ந்துட்டீங்கல்ல.
அண்ணி, ஒரு விளையாட்டுக்காக தான் பண்ணோம் அண்ணி.
விளையாட்டு கத்திரிக்கான்ட்டு. இனிமே நான் உங்க கூட பேசவே மாட்டேன். நீங்க கூட அவங்களோட சேர்ந்து எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்கல்ல ஆண்டி?
நான் என்னம்மா பண்ணட்டும்? உன் பின்னாடியே அவன் நின்னுகிட்டு சொல்லாதீங்க சொல்லாதீங்கன்றான். அப்ப நான் என்ன பண்ணுவேன்?
டேய் துரோகி,
ஏய் ஸ்வேதா, நைட்டு ஃபுல்லா நீ ரொம்ப டென்ஷனா இருந்த. அந்த டென்ஷனை குறைக்கிறதுக்காக தான் இப்படிலாம் பண்ணேன். ப்ளீஸ் பேபி, கூலாரு. Okay okay okay.
அதுக்காக என்ன வச்சு காமெடி பண்ணுவியா?
ஏய் ஆ ஏய் ஏய் ஆஹா வலிக்குதுடி.
உன்ன அடிச்சுன்னா பாத்துக்கோ.
ஆமா.
இவ்ளோ திமிரு உனக்கு?
ஏய் சரி சரி, விட்டுரு விட்டுரு. கண்ணத்துல கூட போட்டுக்கிறேன், விட்டுரு.
காலையிலே ஆரம்பிச்சிட்டான்.
ஆ என் அழகு. ம்.
மறுபடியும் கலாய்க்கிறல்ல? கலாய்க்கிற.
அப்பா இத பாத்தீங்களா?
ஆ
சோ சந்துரு, எதுக்கு இப்படி
ஏய் இரு
நல்லா இருக்கேப்பா.
பண்ற?
இதெல்லாம் அப்ப எடுத்த
அப்பா இத
ஆ
போட்டோ.
பாருங்களேன்.
ஆமா, எப்படி இருக்கு பாரு. வா பொன்னி.
நல்லா தான் இருக்கு.
என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க?
ஆ ஆ சும்மா ஏதோ போட்டோ எடுத்ததெல்லாம் காமிச்சிட்டு இருந்தான். ஆமா, ஏதோ முக்கியமான ஆளை பார்க்க போகணும்னு சொன்னியே, என்னாச்சு பாத்தியா?
ஆமா பொன்னி, நானும் கேட்கணும்னு நினைச்சேன். ராத்திரி முழுக்க வேலை பார்க்கறது, கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்காம உடனே கிளம்பி போனியே, அப்படி யார பார்க்க போன முக்கியமான ஆளுன்னு?
ஒன்னும் இல்லை நீ, நான் தான் சொன்னேன் இல்லைங்க, இந்த கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சதுலேருந்து இந்த ப்ராஜெக்டை எப்படி முடிப்பேன்னு பார்க்கலான்னு சவால் விட்டால அந்த கணபதி மில்ஸ் ஓனர் மாயா. அவ்வளவுதான் போய் பார்த்துட்டு வரேன்.
அந்த மாயா அவ்வளோ இடைஞ்சல் கொடுக்குறாள.
அப்பா, இடையில பவர் கட் ஆனது, ஜெனரேட்டர் ஒர்க் ஆகாம போனது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் மட்டும்தானே உங்களுக்கு தெரியும். அங்க நடந்த விஷயம்லாம் உங்களுக்கு டீட்டெயிலா தெரியாது. கரணம் தப்புனா மரணம் மாதிரி இருந்துச்சு. ஒரு நிமிஷம் கூட நாங்க நிம்மதியாவே இல்லை. அந்த ஆர்டரை முடிக்கிற வரைக்கும் நாங்க இதெல்லாம் முடிப்போன்னு எங்களுக்கு சுத்தமா நம்பிக்கையே இல்லை. அவ்வளோ பிரச்சனை அடுக்கடுக்கா வந்துகிட்டே இருந்துச்சுப்பா. இந்த எல்லா பிரச்சனைக்கும் யாரு காரணம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க? அந்த மாயா தான். அவளோட கம்பெனி ஆட்கள் சில பேரை நம்ம கம்பெனிக்குள்ள அனுப்பி நிறைய பிரச்சனை பண்ணிட்டாப்பா.
யாரு பொன்னி அந்த மாயா? நம்ம ஜெயிக்க கூடாதுன்னு இவ்ளோ இடைஞ்சல் கொடுக்கறது யார் அவ?
அது கணபதியின் அசோசியேஷன்ல ஒரு பீரியட்ல செக்ரட்டரியா இருந்தார்.
ம்.
அவர் பொண்ணு தான் இந்த மாயா. அவர் ஃபாரினுக்கு போய் அங்கேயே செட்டில் ஆயிட்டார். மில்லெல்லாம் இப்போ இந்த பொண்ணு தான் பார்த்துட்டு இருக்கா. இப்போ ஃபாரின்ல படித்த பொண்ணுனாங்க, நல்லா புத்திசாலி பொண்ணுனாங்க. ஒரு பிஸ்னஸ் போட்டியை ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்க தெரியலையே, இவ்வளோ பர்சனலாக எடுத்துக்கிறா.
இல்லைங்க, அவ வெறுமனே தொழில் போட்டியில இதெல்லாம் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. அவளோட பார்வை, பேச்சு எதுவுமே சரியில்லை. அவ பேச்சுல ஒரு வெறுப்பு, வீம்பு, கோவம், அடக்க முடியாத ஒரு ஆத்திரம் எல்லாமே இருந்தது. இது வெறுமனே தொழில்ல நம்மள தோக்கடிக்கிறதுக்காக மட்டும் இல்லை, அதையும் மீறி நம்மள மொத்தமா அழிச்சிடணுங்கிற எண்ணம் அவளுக்கு இருக்கும்னு எனக்கு தோணுது.
அம்மா, ஃபாரின்ல போய் படிச்சுட்டு வந்தால அந்த திமிரா தான் இருக்கும்.
இல்லை சந்துரு, சிலருக்கெல்லாம் பிஸ்னஸ் தோல்வியை சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. பிஸ்னஸில் தோல்வி அடைஞ்சிட்டா அவங்கள ஜென்ம விரோதியாக பார்ப்பாங்க. அந்த குணத்தை சேர்ந்தவ தான் இவ்வளோன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். நீ ஒன்றும் அதை பெருசாக எடுத்துக்காத, போய் ரெஸ்ட் எடு. பொன்னி, எல்லாம் பார்த்துக்கலாம். இனிமேல் அவ நம்ம ரூட்டுக்கு வரவே மாட்டா. அப்படி வந்தாலும் அதை நான் பார்த்துக்கிறேன், சரியா?
ம், சரிங்க.
ம்.
அம்மா, கையில என்ன கூலர்ஸா?
ஆ,
யாருக்கு? எனக்காமா?
ஏ வாலு, கேப்ல ஃபில் பண்ணாத, அது பிரியாவுக்கு வாங்கியிருப்பாங்க.
ஏய், இவ்ளோ பெரிய கூலர்ஸ்லாம் அவளுக்கு செட் ஆகாது. எனக்கு தான் அம்மா வாங்கிட்டு வந்திருக்காங்க.
கண்டிப்பா உனக்கு கிடையவே கிடையாது.
ஐயே, ரெண்டு பேரும் சும்மா இருங்க.
ஓ,
பொன்னி, யாருக்கு வாங்கிட்டு வந்த நீயே சொல்லிடு.
என்ன நீ எல்லாரும் இத போய் கேட்டுக்கிட்டு என்னதுதான்?
ஆ.
என்னது ஒண்ணுதா?
நிஜமாவா?
ஆ,
ஆ.
வர வர வேற மாதிரி தெரிக்கிறீங்க அத்தை.
ஏமா, நீ மெட்ராஸ் ஆகி இருந்தப்பவே கூலிங் கிளாஸ் போட மாட்டேன்னு சொன்ன, இப்ப என்ன திடீர்னு இப்படி ஒரு மாற்றம்?
ம்.
இல்லடா, முக்கியமான ஆளை மீட் பண்ணிட்டு வரல, சரி இதை போட்டுட்டு போனா நல்லா இருக்கும்னு நினைச்சேன்.
பாத்தியா?
கம்பெனிக்கு போக ஆரம்பிச்சதுல இருந்து வேற லெவல்ல கலக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
ஹலோ, ஐஸ் வச்சதெல்லாம் போதும். மா, இந்த கூலர்ஸ் எடுத்து போடுங்க.
ஏய், என்ன சொல்ற?
மா, போடுங்கம்மா.
ஏய் சும்மா இருடி, வீட்டுக்குள்ள எதுக்குடி கூலர்ஸ்?
சும்மா ஒரு பில்டப்க்கு தாமா. உங்களை சைலண்ட் மதரா பாத்திருக்கோம், சீரியஸ் மதரா பாத்திருக்கோம், ஆனா மாஸ் மதரா பார்த்ததே இல்லல்ல.
ம் பாரேன்.
அதுக்கு தான் இந்த கூலர்ஸ் போட சொல்றோம்.
ஆ ஏய் சும்மா ரெடி, அதெல்லாம் ஒண்ணு வேணாம்.
மா ப்ளீஸ் போடுங்க. என்ன வெக்கப்படுறீங்களா?
ஆ
ஏய் உஷு, அடி வாங்க போற.
மா போடுங்கம்மா.
நான் வேணா வெளியில போகும்போது போட்டுக்கிறேன், இப்ப வேணாம்.
அம்மா சமாளிக்காதீங்க. இப்ப நீங்க இந்த கூலர்ஸ போடுறீங்க, அவ்வளவுதான்.
ம்
இப்ப நீங்க இந்த கூலர்ஸ போட்டு கூலா ஒரு வாக் போடல, இதை நாங்க பார்க்கணும், அவ்வளவுதான். டாட்.
ஏய் சும்மா ரெடி, அப்படியே ஒண்ணு போட்டேனா?
ஆ
அதெல்லாம் முடியாதுமா, இப்ப நீங்க போட்டே ஆகணும்.
என்னடி நீ அண்ணி, நீங்களாவது சொல்லுங்க.
பொன்னி, பொண்ணு ஆசைப்படுதுல்ல, போடு பொன்னி.
அம்மா.
அண்ணி என்ன நீங்களும் சேர்ந்துக்கிட்டு?
ஆ.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், சொன்னா கேளுங்க.
அட
அம்மா கண்ணாடி போடுங்கம்மா.
பாருங்க எல்லாரும் சேர்ந்து கலாட்டா பண்றாங்க, நீங்க கொஞ்சம் சொல்லுங்க.
அப்பா கிட்ட சொன்னா நாங்க பயந்துருவோமா? அப்பாவும் இப்படி உங்களை பார்த்தது இல்லம்மா. அப்பா கரெக்ட் தானே?
என்னங்க என்னங்க?
கரெக்ட் பொன்னி, அதான் பிள்ளைங்களாம் ஆசைப்படுறாங்கல்ல, ஒரு தடவை போட்டு காட்டு. ம்.
அம்மா அதான் சிக்னல் கிடைச்சாச்சுல, போங்க போங்க.
ஏ.
ஏய்.
எப்படி?